காவல்துறை எல்லாமே ரைட்ல கட் பண்ற மாதிரி நிறுத்திங்க.
பானை பானை உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை.
ரைட்ல கட் பண்ற மாதிரி நிறுத்துங்க. அந்த பக்கம் அந்த பக்கம் இல்ல, ரைட்ல கட் பண்ற மாதிரி நிறுத்துங்க. தயவு செய்து ரைட்ல கட் பண்ற மாதிரி ரைட்ல கட் பண்ற மாதிரி நிறுத்துங்க. பரங்கிப்பேட்டை பேரூருக்கு போகணும், இஸ்லாமிய சகோதரர்கள் வாக்கு சேகரிக்கணும். தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுத்துக்குங்க. இன்னும் தம்பி தம்பி எங்க திருப்புறா? பெரிய முதல் போகணும், நானு அகரம் போகணும், இந்த பக்கம் கிடையாது. ஆஹ் அப்படி போய் கறி போய் நான் பறை பரங்கிப்பேட்டை போறேன். மெயின் ரோடு வழியா பறங்க அகரம் போய் அகரத்திலேருந்து வந்துடுறேன் நான். தயவு செஞ்சு யாரும் பிரச்சனை பண்ணாதீங்க.
பரங்கிப்பேட்டையில நாம ஏழு மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தோம். அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்ட்ட மணி எட்டரை ஆயிடுச்சு. மற்ற இடங்களுக்கெல்லாம் நான் வந்து நாளைக்கோ நாளை மறுநாளும் நான் கட்டாயமா வரேன். அந்த சில்லங்குப்பம் மற்ற ஊரு எல்லா தோழர்களும் பொறுக்கிறாங்க. யாரும் வந்து உணர்ச்சி வயப்பட வேண்டாம். இப்ப இந்த இடத்துல நின்று பேச இது கறிக்குமா வந்து. எங்க இங்க வந்துறியா? அதான் நிக்கிறேன். நீங்க அமைதியா இருந்தா தானே வந்து மறைச்சிக்கிட்டு நிக்கிறாங்களே. கரிக்குப்பம் தானே இங்கெல்லாம். சார் தமிழ் நிலா, தமிழ் நிலா, யாழ் மொழியா? நான் யாழ் மொழிக்கு வாழ்த்துக்கள். நல்ல தமிழ் பெயர், யாழ் மொழிக்கு வாழ்த்துக்கள். பி எச் எல் செல்வராஜ் அவர்களுக்கு, ரிட்டையர்டு ஆபீசர் செல்வராஜ் அவர்களுக்கு நன்றி.
அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் விழி, தமிழ் விழி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தமிழ் விழி, தமிழ் விழி.
நமது சின்னம் பானை.
கரிக்குப்பம் வாக்காளர் பெருமக்களே, திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்பா தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம், கமல்ஹாசன் அவர்களின் மக்கள் நீதி மய்யம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை கழக நிர்வாகிகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாளையோட பிரச்சாரம் முடியுது, ஆறு மணியோட. இன்னைக்கு நாற்பத்தஞ்சு ஊராட்சிக்கு மேல போட்டோம். இன்னும் கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு ஊராட்சி போக முடியாத நிலை. இதையோட கரிக்குப்பத்திலிருந்து நான் நேரடியா பரங்கிப்பேட்டைக்கு போனா அங்க பேராசிரியர் ஜவாஹருல்லா அங்க வெயிட் பண்றாரு. நாளை நாளைக்கு வரேன், நாளைக்கு நாளைக்கு வரேன். ஏய் சொல்றதை கேளு, நீங்க வந்து எங்க ஊருக்கு வராதீங்கன்னா போய் இஸ்லாமியர்கிட்ட ஓட்டு கேளுங்கன்னு சொல்லணும். நீங்க உங்க நீங்களே என்ன போட்டு புடிச்சு புடிச்சு வச்சுக்கிறீங்க, மடியில கட்டி வச்சுக்கிறீங்க. வேற ஊருக்கு போயிட்டு வாங்கன்னா எங்க ஊருக்கெல்லாம் வர வேண்டாம்னா நாங்க ஓட்டு போட்டுறோம்னா நீ சொல்லணும். இஸ்லாமிய சமுதாயத்தெல்லாம் போய் கேட்கணுமா இல்லையா? அவங்க என்ன நினைப்பாங்க, வரவே இல்லை திருமாவளவன் நினைப்பாங்க. சும்மா போய் முகம் காட்டணும். இங்க இருந்து அரை மணி நேரம் அவன் போறதுக்கு அங்க போய் முகம் காட்டி ரெண்டு தடவை ஜவஹர்லால், நாளைக்கு எனக்கு நேரம் இருக்கு, நாளைக்கு வரேன். சரி, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலில் நாம் லட்சக்கணக்கான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சிதம்பரத்திற்கு நேரடியாக வந்து திமுக தலைவர்களுக்கு, தொண்டர்களுக்கு, பொறுப்பாளர்களுக்கு வெளிப்படையாக திருமாவளவனை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று ஆணையிட்டு சென்றிருக்கிறார்கள். அதிலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரத்தில் மக்கள் கடலில் மிதந்து கொண்டே சொன்னார், திமுக போட்டியிடக்கூடிய இருபத்தி இரண்டு தொகுதிகளை விட விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடக்கூடிய இரண்டு தொகுதிகள் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார். அதே போல அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள், நான் திருமாவளவன் என்கிற சிறுத்தையை வெல்ல வைப்பதற்காக, வெற்றி பெற வைப்பதற்காக இரண்டு சிங்கங்களை களத்தில் இறக்கியிருக்கிறேன். வேங்கை மைந்தன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் என்கிற சிங்கம், அரியலூர் அரிமா சிவசங்கர் என்கிற சிங்கம், இவர்கள் திருமாவளவனின் வெற்றியை உறுதிப்படுத்துவார்கள் என்று நம்புகிறேன் என சொன்னார். அருமை தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் தீவிரமாக நம்முடைய வெற்றிக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு இயக்க தோழர்கள் கவனமாக இருந்து தலித் பகுதிகளில் இருக்கிற வாக்குகள் சிதறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏமாற்ற பார்ப்பார்கள், ஏய்க்க பார்ப்பார்கள், விலை பேச பார்ப்பார்கள். நாலு ஓட்டுல உங்க அண்ணனுக்கு ரெண்டு போட்டுருங்க, எனக்கு ரெண்டு போடுங்கம்பாங்க. உங்க வீட்டுல மூணு ஓட்டு இருக்குது, ரெண்டு ஓட்டை திருமாவளவனுக்கு போட்டுருங்க, ஒரு ஓட்டு எனக்கு போடுங்கம்பாங்க. இந்த முறை நூறு யாரு என்ன கொடுத்தாலும் வாங்கி வீட்டு பானைக்குள்ளே போட்டு வையுங்கள். உங்கள் வாக்குகளை மட்டும் ஓட்டு பானைக்குள்ளே போடுங்க. உங்கள் வாக்குகளை ஓட்டு பானைக்குள்ளே போடுங்க. பானைக்குள்ளே போட்டு வைக்கும் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். அரிசி, பருப்பு, உளுந்து, காய்கறி எதுவா இருந்தாலும் அன்னம், புளி, பருப்பு எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். அதை போல உங்கள் வாக்குகளை பானைக்குள்ளே போட்டு வையுங்கள். இந்த நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும் என்பதை சொல்லி உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், கரிக்குப்ப மக்களின் சின்னம் பானை சின்னம். ஒரு அழகிய பெண்களுக்கு மதிவதனி, மதிவதனி என்று பெயர் வாழ்த்துக்கள். தமிழ் பெயர் தான் சர்டிபிகேட் எழுதணும். போலாம் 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 போலாம். விஜயகுமார், விஜயகுமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
பானை பானை வெற்றியின் சின்னம் பானை. மறந்து விடாதீர்கள் பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்குகள்.
மேல தெரியுமா? பேர் வச்சாச்சா? ஆதிரா, ஆதிராவுக்கு வாழ்த்துக்கள். ரைட்.
தாய்மார்களுக்கு நன்றி, நன்றி தாய்மார்களுக்கு நன்றி, கரிக்குப்பம் தோழர்களுக்கு நன்றி. இந்த அழகிய பெண் குழந்தைக்கு மணிமொழி, மணிமொழி என்று பெயர் சொல்லி வாழ்த்துகிறோம். மணிமொழி எப்ப வந்தீங்க? செல்வம், செல்வம். ஆ ஏய் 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 கீழே விடாது, கீழே. இந்த வண்டியை முன்னால் வாழை சென்று கொடுத்துருங்க. இப்ப கொடுத்துருங்க, இப்ப கொடுத்துருங்க. வாங்க வாங்க, பரங்கிப்பேட்டை வாங்க, பரங்கிப்பேட்டை வாங்க. ஆ கை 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 கை. நன்றி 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 நன்றி. ஆ.